ஒரு பெரிய அழகான பாலைவனம் இருந்தது. எங்கும் பொன்னிற மணல் திட்டுகள், தூரத்தில் சில குன்றுகள் மங்கலாகத் தெரிந்தன. அந்த பாலைவனத்தில் ராமு என்ற ஒரு சிறுவன் தனியாக நடந்து போய்க் கொண்டிருந்தான். அவன் கொஞ்சம் தொலைந்து போயிட்டான் போல அவனோட முகம் கவலையாயிருந்தது. அப்போது தூரத்தில் ஒரு பெரிய ஒட்டகம் நிதானமா நடந்து வந்துகிட்டு இருந்தது. ராமு அந்த ஒட்டகத்தை நெருங்கிப் போனான். என்ன ஆச்சரியம்! அந்த ஒட்டகம் ராமுவை பார்த்து பேச ஆரம்பிச்சது. சிறுவனே, ஏன் இவ்வளவு கவலையா இருக்கே? ஆண்டு கேட்டது. ராமுக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு ஒட்டகம் பேசுறதா? ராமு அந்த ஒட்டகத்துக்கிட்டதான் எப்படி தொலைஞ்சு போயிட்டான்னு சொன்னான். அவனோட ஊர் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதாகவும் அவனுக்கு போக வழி தெரியலைன்னும் சொன்னான். பேசும் ஒட்டகம் ராமுவுக்கு உதவி பண்ண ஒத்துக்கிட்டது. வருத்தப்படாதே சிறுவனே, நான் உனக்கு வழிகாட்டுறேன்னு சொன்னது. அப்படியே ரெண்டு பேரும் மணல் திட்டுகள்ல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஒட்டகம் ராமுவுக்கு ஒரு பழைய பொக்கிஷம் பத்தி சொல்ல ஆரம்பிச்சது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த பாலைவனத்துல ஒரு பெரிய பொக்கிஷம் ஒளிஞ்சு வச்சிருந்தாங்களாம். அதை நிறைய பேர் தேடி பார்த்தும் யாருக்கும் கிடைக்கலையாம். ராமுவுக்கு அந்த பொக்கிஷத்தை பத்தி கேட்டதும் ஒரே ஆச்சரியம். அவனுக்கும் அந்த பொக்கிஷத்தை பார்க்கணும்னு ஆசையா இருந்தது. அவன் அந்த ஒட்டகத்துக்கிட்ட, அந்த பொக்கிஷம் எங்க இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா ன்னு கேட்டான். ஒட்டகம் சிரிச்சது. எனக்கு தெரியும் சிறுவனே, ஆனா அது ரொம்பவும் ஆபத்தான இடத்துல இருக்குன்னு சொன்னது. ராமுவுக்கு பயம் இருந்தாலும் அந்த பொக்கிஷத்தை பார்க்கிற ஆர்வத்துல அவன் அந்த ஒட்டகத்தோட போக ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொக்கிஷத்தை தேடி ஒரு சாகசப் பயணத்தை தொடங்கினாங்க. அவங்க மணல் குன்றுகளையும் பாறைகளையும் ஏறி இறங்கிப் போனாங்க. வழியில நிறைய விசித்திரமான செடிகளையும் சின்ன சின்ன பாலைவன விலங்குகளையும் பார்த்தாங்க. நீண்ட தூரம் போனதுக்கப்புறம் அந்த ஒட்டகம் ஒரு பெரிய குகை முன்னாடி நின்னுச்சு. அந்த பொக்கிஷம் இந்த குகைக்குள்ளதான் இருக்கு. ஆனா இது ரொம்பவும் ஆபத்தான இடம். உள்ள நிறைய பொறிகள் இருக்கலாம்னு ஒட்டகம் ராமுவுக்கு எச்சரிக்கை பண்ணுச்சு. ராமு கொஞ்ச நேரம் பயந்தான். ஆனா அந்த பொக்கிஷத்தை பார்க்கிற ஆசை அவனுக்கு அதிகமா இருந்தது. அவன் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த ஒட்டகத்தோட குகைக்குள்ள மெதுவா நடந்தான். அவங்க ரொம்பவும் ஜாக்கிரதையா ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் குகையோட ஒரு மூலையில ஒரு பெரிய மரப்பெட்டி இருந்துச்சு. அதுதான் அவங்க தேடி வந்த பொக்கிஷம். ராமுவும் அந்த ஒட்டகமும் அந்த பெட்டியை பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ராமு அந்த பெட்டியை திறந்து பார்த்தான். உள்ள நிறைய பளபளப்பான தங்க நாணயங்களும் விலை உயர்ந்த கற்களும் இருந்துச்சு. ராமுவுக்கு அந்த பொக்கிஷத்திலிருந்து கொஞ்சம்தான் தேவைப்பட்டுச்சு. அவன் தனக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை அங்கேயே வச்சிட்டான். அப்புறம் அந்த பேசும் ஒட்டகம் ராமுவுக்கு அவனோட ஊருக்குப் போக வழிகாட்டிச்சு.
ராமு பத்திரமா தன்னோட ஊருக்கு திரும்பி போய்ச் சேர்ந்தான். அந்த பேசும் ஒட்டகத்தையும் அந்த பொக்கிஷத்தையும் அவன் எப்பவுமே மறக்கல. அந்த சாகசப் பயணம் அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு.